தொண்டை மண்டல நவகிரக ஸ்தலத்தில் இது வந்து சனீஸ்வர ஸ்தலம்.
இந்த மலர் பூமிக்கு வந்த சிவ மலர் அப்படின்னு
சனீஸ்வரனோட தோஷம் இந்த இடத்துல நீங்குது.
நீங்க
சனீஸ்வரனுக்கே தோஷம் நீங்கின இடம் இந்த ஸ்தலம்.
ஸ்தலம். இதெல்லாம் தானமா கொடுத்தது, கோவிலுக்கு தானமா கொடுத்த மாடு. விளக்குல 9 மிளக போட்டு தீபம் ஏத்தணும். அது பயம் நம்மளுடைய. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சென்னையிலே திருநள்ளாறு உண்டு. இது வட திருநள்ளாறும்பாங்க. இது வந்து தொண்டை மண்டல திருநள்ளாறு அப்படிம்பாங்க. இங்கேயும் நல்லாறு தீர்த்தம் உண்டு. சனீஸ்வரருக்கு தனி சன்னிதானம், சின் முத்திரையோடு இருப்பார். அந்த கோயிலுக்கு இன்னைக்கு நம்ம போக போகிறோம். வாங்க போயிட்டே பேசுவோம். நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது 1500 வருடங்களுக்கு முன் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான ஒரு சிவன் கோவில். இந்த ஆலயம் பல்லாவரம் டு குன்றத்தூர் சாலையில் பல்லாவரத்துலேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பொழிச்சலூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்குது. நிறைய தனியார் கார்டனை கடந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கிறோம். நம்ம போரூர்லேருந்து வந்ததுனால இந்த ரூட்டில் போயிட்டுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து அடையாறு ஆறு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆற்றை கடந்து தான் நம்ம அந்த திருக்கோவிலுக்கு போக முடியும். சென்னையில் உள்ள மிக பழமையான மிக புராதனமான ஆலயங்களில் இந்த ஆலயம் மிக முக்கியமானது. இங்குள்ள மூலவர் பேர் ஸ்ரீ அகஸ்தீஸ்வர், தாயார் பேர் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார். மழை நேரங்களில் இந்த ஆறு நிறைய தண்ணி போகும். இப்போ ஆற்றுல வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. நம்ம இப்போ பிரிட்ஜுக்கு மேலே ஏறிட்டோம். இது சென்னையின் பரபரப்பான இடங்கள்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால ரொம்ப டிராஃபிக் இல்லை. கொஞ்ச நேரம் அந்த பிரிட்ஜுக்கு மேலேன்னு இந்த ஆற்றை பார்த்துட்டு அடுத்து கிளம்பிட்டோம். இப்போ பிரிட்ஜை கடந்து நம்ம பொழிச்சலூருக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோம். இந்த திருக்கோவில் சனிக்கிழமைகளில் ரொம்ப கூட்டம் இருக்கும். நம்ம இப்போ அதனால தான் வார நாட்களில் போயிருக்கிறோம். இப்போ பொழிச்சலூர் ஊருக்குள்ளே வந்துட்டோம். இந்த கோவிலோட பிரதான தெய்வம் சிவனாக இருந்தாலும் இது வந்து சனீஸ்வரருக்குடைய பரிகார ஸ்தலம். இப்போ நம்ம பொழிச்சலூர் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ரீ பிடாரி கள்ளியம்மன் ஆலயம். இந்த தெருவில் நேராக போனோம்னா அந்த கோவில் வரும். அந்த பெரிய ஆர்ச் வந்து ரோட்டு மேலேயே இருக்கும். இது நிறைய பேருக்கு குலதெய்வம். இங்குள்ள அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக நம்பப்படுறாங்க. இப்போ நம்ம அந்த ஆர்ச்சை கடந்து அகஸ்தீஸ்வர் கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பொழிச்சலூர் பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. இது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு. தாம்பரத்துலேருந்து குன்றத்தூர்லேருந்தெல்லாம் பஸ் ஃபெசிலிட்டிஸ் ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருக்குது இந்த பொழிச்சலூருக்கு.
பஸ் ஸ்டாண்டை கடந்த உடனே லெஃப்ட்டு திரும்பினா ஒரு கொஞ்ச தூரத்தில் இந்த ஜெயலலிதா அம்மையாருடைய சிலை வரும். அந்த பக்கத்தில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் போய் ரைட்டில் போன உடனே இந்த ஆலயம் வந்துடும். இந்த திருக்கோவிலுடைய மேப்பு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம ஆலயம் இருக்கக்கூடிய அந்த தெருவுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். நேராக ஆலயம் வந்துருச்சு. இங்கே சிவனுக்கான வில்வமும் சனீஸ்வரருக்கான கருங்கவளை மலரும் வாங்குறதுக்காக வண்டியை நிப்பாட்டி இருக்கிறோம். இது ஒரு நீர்மலர், சனீஸ்வரருக்கான மிகவும் பிடித்தமான பரிகார மலர்.
ஐயா, இது எவ்வளோம்மா? எவ்வளோ? 40 ரூபா. ஒரு முழம் 40 ரூபாயா? ஒரு முழம்.
நம்ம இந்த திருக்கோயிலுக்கு வரும் பொழுது இந்த மலரை வாங்கி அவருக்கு சாத்துறது ரொம்ப விசேஷம். அப்புறம் மூலவருக்கு மிகவும் உகந்த வில்வ இலையும் வாங்கியாச்சு. இப்போ கோவிலை நோக்கி நம்ம போக போகிறோம். கோவில் போகிறதுக்கு முன்னாடி லெஃப்டில் ரொம்ப வந்து சிறப்பான நாகவல்லி மரம் இருக்குது.
ஓ, இது இங்கே தலை விருஷமா இல்லை இங்கே வளருதா?
இது ரொம்ப நாளா, ரொம்ப வருஷமா கோயில் கட்டினதுலேருந்து இருக்கு.
இருக்கு.
இந்த மரத்தை பாருங்களேன், ரொம்ப விசேஷத்திலும் விசேஷமாக மரத்தில் வந்து மேலே தானே பூ பூக்கும். இங்கே வேர் பகுதியிலேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் மேலே கொத்து கொத்தா தனக்கு பூக்கிறதுக்குன்னு ஒரு கிளையை உருவாக்கி அந்த கிளையில தான் இந்த பூ பூக்கும். இதை நம்ம நின்று உத்து கவனிச்சா வேற எந்த மரத்துலையும் இந்த ஸ்பெஷலாக இருக்கிறத நம்ம பார்க்கவே முடியாது. புனிதமான இந்த நாகலிங்க மரத்தின் பூக்களை சிவனுக்கு தலையில சூடுவாங்க. அமேசான் காட்டு பகுதியில் இந்த நாகலிங்க மரம் நிறைய இருக்குது. அங்கே வந்து இது துர்தேவதைகள்லேருந்து காப்பாற்றக்கூடிய மரமாக அங்கே வாழக்கூடிய மக்கள் வந்து நம்புகிறாங்க. ஆசியா கண்ட மக்கள் வந்து நாகலிங்க மரம் வந்து செல்வத்தின் அடையாளமாக கருதுவாங்க. நிறைய இந்த மரத்தில் ஸ்பெஷல் உண்டு. காட்டில் மாசு அதிகரிச்சுன்னா நம்ம பார்க்கக்கூடிய இந்த இலைகள்லாம் உதிர்ந்துருமா. இந்த பூவை கையில் வச்சுட்டு நம்ம உற்று நோக்குனா நம்மளை வந்து ஒரு தியான நிலைக்கு அழைச்சிட்டு போகும் அப்படிம்பாங்க பெரியவங்க. இந்த இலைகள்லையும் பட்டைகள்லையும் நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. ஆன்மீகத்தோடையும் ஆரோக்கியத்தையும் தொடர்புடைய இந்த மலர் பூமிக்கு வந்த சிவ மலர் அப்படின்னு போற்றப்படுது. திருக்கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நாகவல்லி மரத்தினுடைய பூக்கள் தினம் தினம் இங்குள்ள சிவனுக்கு வந்து தலையில வந்து சூட்டப்படுது. இறைவனுக்கு சூட்டப்பட்ட இந்த மலரை நம்ம குருக்கள்கிட்ட கேட்டு வாங்கி நம்ம பூஜை ரூம்ல வச்சு தினந்தோறும் வழிபடும் பொழுது வீட்டில் உள்ள தோஷங்களும் நோய்களும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம இந்த நாகவல்லி மரத்தை கும்பிட்டாச்சு. இப்போ கோவிலை நோக்கி போகிறோம். ஜஸ்ட் கோவிலுக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த மரம் இருக்கு. ராஜகோபுர வாசல்ல அருள்மிகு அகஸ்தீஸ்வரருக்கு திருக்கோயில், தொண்டை மண்டல சனீஸ்வர கஷேத்திரம், வட திருநள்ளாறுங்கிற போர்டு இருக்கு. அந்த வாசல் வழியா நம்ம இப்போ உள்ள என்ட்ராயிட்டு இருக்கிறோம்.
அந்த வாசல் வழியாக நம்ம உள்ளே வந்த உடனே மிக மிக பழமையான சோழர் காலத்து ராஜகோபுரம் மஞ்சள் கலரில் பெயிண்ட் அடித்து கம்பீரமாக காட்சியளிக்குது. நம்ம இப்போ வடக்கு வாசல் வழியாக உள்ளே நுழைஞ்சிருக்கிறோம். அதனால் கிழக்கு வாசலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். கிழக்கு வாசலில் மிகப்பெரிய கொடிமரம், அடுத்து பலிபீடம், அடுத்து நந்தி தேவர், அடுத்து தான் பிரதான வாசல் இருக்கும். அதனால் நம்ம இப்போ கொடிமரத்தை வந்து சுற்றி வணங்கிட்டு உள்ளே போகிறதுக்காக இருக்கோம். கைலாயத்தில் சிவன் பார்வதி திருமணத்தின் போது உலகத்தை சமன் செய்ய அகஸ்தியரை தெற்கு நோக்கி போகுமாறு சிவன் கூறியிருந்தார். அகத்தியர் இந்த இடத்துல பல காலம் சிவனை நோக்கி தவம் இருந்திருக்கிறாரு. அகத்தியருக்கு கொடுத்த வாக்குப்படி இந்த இடத்துல தம்பதி சமேதரமாக அகத்தியருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்கிறாரு. அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு அகஸ்தீஸ்வர்னு பேர். நான் நிறைய டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கி தான் கூட்டம் இல்லாத டைம் வந்திருக்கிறேன். ரொம்பவே அமைதியாக இருந்துச்சு. ரொம்ப அதிகாலையில் வீக் டேஸில் வந்ததுனால. இப்போ சக்தி வாய்ந்த இந்த திருத்தலத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே லெஃப்டில் வந்து பிள்ளையாரும் தம்பதி சமேத முருகப்பெருமானும் காட்சி கொடுப்பாங்க.
அகஸ்திய குருவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருவே மகேஸ்வர குரு சாசா பரம அகஸ்திய ஞான பிரதான ஆதித்ய பிரதே ஆதித்ய கதே மகாசக்தி மீனாச்ச ஜெய விஜய் சர்வமங்கலம் மாங்கல்யம்.
பிள்ளையார் முருகருக்கு எதிர்த்தாப்புல அகத்தியரும் சூரிய தேவரும் காட்சி கொடுப்பாங்க. இந்த தெய்வங்கள்லாம் கும்பிட்ட பிறகு கிழக்கு நோக்கிய மூலவரை கும்பிட இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். ரொம்ப அருமையான அற்புதமான சிவஸ்தலம். கிழக்கு நோக்கிய மூலவரும் தெற்கு நோக்கிய அம்பாளும் இருக்கக்கூடிய தலம்.
முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், 1500 வருஷம் பழமை வாய்ந்த ஆலயம். தொண்டை மண்டல நவகிரக ஸ்தலத்தில் இது வந்து சனீஸ்வர ஸ்தலம், vada thirunallaruன்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரன் தோஷத்துக்காக இங்கே நல்லார் தீர்த்தத்தை உருவாக்கி இந்த சுவாமியை வழிபட்டு அவரோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டார். அதனால தனி சன்னதியில் சின்முத்திரையோட காட்சியளிக்கிறார். சனிக்கிழமை அன்னைக்கு இந்த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு சனீஸ்வர பகவான்களை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு சனி தோஷங்கள் எதாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம்.
நன்றி நன்றி.
மூலவரை கும்பிட்ட பிறகு தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய அம்பாளை கும்பிட வந்திருக்கோம். இந்த அம்பாளுக்கு ஆனந்தவள்ளி தாயார்னு பேர். தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய இந்த அம்பாளை சேவிச்சுட்டு இப்போ காலபைரவரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
காலபத பதே பதே காலபத பதே பதே.
காலபைரவர்.
காலபைரவருக்கு அடுத்து நவகிரக சந்நிதி உண்டு. இவங்க சேவித்த பிறகு காகம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய தனி சன்னிதானத்தில் சின்முத்திரையோடு இருக்கக்கூடிய சனி பகவானை நம்ம சேவிக்கிறோம். சனீஸ்வரருக்கே தோஷம் நீக்கிய திருத்தலம் இது. அதனால் நம்மளுக்கு எப்பேற்பட்ட தோஷமும் இந்த திருத்தலத்துக்கு வந்து இவரை வழிபட்டால் நீங்கிரும். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரருக்கு மங்கள சனீஸ்வரர் அப்படின்னு பேர்.
இப்போ நம்ம திருநள்ளாறுல பண்ணக்கூடிய எல்லா
அதாவது திருநள்ளாறு போய் அந்த தரிசனம் பண்ணி அதுக்குண்டான பலன்களை அங்கே போய் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க இங்கே வந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக அந்த பலன்.
என்ன மாதிரி பரிகார பூஜைகள் பண்ணலாம்?
ஹோமங்கள், பரிகார ஹோமம் இருக்குங்க சனீஸ்வரனுக்கு. பரிகார ஹோமங்கள், அதான் பரிகார சனீஸ்வரனுக்கு உண்டான பரிகார ஹோமங்கள் அது இருக்குது.
என்னென்ன ஹோமங்கள்?
அது முடிஞ்சு அப்படியே அபிஷேகம், பூஜை, தீபாவளி, அதுதான் இங்கே இந்த கோயிலோட சிறப்பு.
சிறப்பு. அஷ்டமச்சனி, கண்டச்சனி எல்லாத்துக்கும் அதே.
ஆமாம், எல்லா இந்த சனீஸ்வரன் சம்மந்தப்பட்ட தோஷங்கள் எல்லா இதுக்குமே உங்களுக்கு சனீஸ்வரன் வந்து எல்லாருக்கும் தோஷங்கள்லாம் கொடுத்து கொடுத்து ஒரு கட்டத்தில் அவருக்கே ஒரு கட்டத்தில் அவருக்கே ஒரு தோஷம் ஏற்படுது. அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காண்டி சுவாமிகிட்ட போய் முறையிடுறார். சுவாமி வந்து இங்கே ஒரு நல்லாருங்கிற தீர்த்தத்தை உருவாக்கி அதை ஸ்நானம் பண்ணிட்டு வந்து எனக்கு பூஜை பண்ணினா இந்த உன்னோட தோஷத்தை நான் நீக்கிறேன்னு சொல்லி அது மாதிரியே ஸ்நானம் பண்ணிட்டு பூஜை பண்ணுறார். சனீஸ்வரனோட தோஷம் இந்த இடத்துல நீங்குது.
நீங்க
சனீஸ்வரனுக்கே தோஷம் நீங்கின இடம் இந்த ஸ்தலம்.
இந்த ஸ்தலம் வடதர்.
அதனால vada thirunallaru. வட திருநள்ளாறு.
நன்றி.
அருமையான சாமி தரிசனம் கிடைச்சது. அப்புறம் கோவிலில் குருக்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு வெளிப்பிரகாரத்தில் தனி சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை கும்பிட வந்திருக்கிறோம்.
கோவில் வெளிப்பிரகாரத்தில் அரச மரத்தடி பிள்ளையாரும் உண்டு. இந்த கோபுரத்துக்கு கீழே பிள்ளையாரும் உண்டு. கடைசியாக நம்ம பைரவர் கும்பிட்டு போனோம்.
பைரவர் கும்பிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணிட்டேன். கருட ஸ்தம்பம் இப்படி ஒரு அங்கே பைரவருக்கு என்ன விசேஷம்னாக்கா, ஒருத்தருக்கு காலில் அடிபட்டு 3-4 ட்ரிப்பு சுற்றினாங்களாம்.
சரி. ஆ சரி. ம்
உடனே கை கால் வலி வீக்கம் எல்லாம் சரியாக போகுது.
ம் சரியா.
இங்கே இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதியும் விசேஷமான சன்னிதானம். அவரை சேவிக்கும் பொழுது உடம்பு வலி, கை கால் வலி எல்லாமே குறையப்படுது. இப்போ நம்ம அரச மரத்தடி பிள்ளையாரை கும்பிட்டுட்டு சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை பசு மாடு இருக்கு தம்பி? எத்தனை கோசாலையில் எத்தனை இருக்கு? 12. நீங்க தான் பராமரிக்கிறீங்க. இதெல்லாம் தானமா கொடுத்தது, கோவிலுக்கு தானமா கொடுத்த மாடு. எல்லாமே பசு மாடா காளமா? காளை மாடு இருக்கு. காளை மாடு தானமா கொடுக்கலாம். இந்த பாலத்தை அபிஷேகத்துக்கு யூஸ் பண்றீங்களா?
கோசாலையை கடந்து நம்ம வந்தால் மேற்கூரை இல்லாத சிவபெருமான் நந்தி தேவரோட நம்மளுக்கு காட்சி தருவார். அடுத்து ரொம்ப அழகான உருவத்தினாலான சிவபெருமானை நம்ம சேவிப்போம். அடுத்து நம்ம கோபுரத்துக்கு கீழே பிரம்மதேவர், விஷ்ணு துர்க்கை, சண்டிகேஸ்வர் சன்னிதானங்கள் உண்டு.
விஷ்ணு துர்க்கை.
அம்பாளை சேவித்த பிறகு கடைசியாக பைரவரை கும்பிட வந்திருக்கிறோம்.
இங்குள்ள பைரவரை ஸ்ரீ சம்ஹார மகா கால பைரவர் அப்படிம்பாங்க. அமாவாசை தோறும் மிளகா வத்தல் கொண்டு இங்கே நடக்கக்கூடிய ஹோமத்துக்கு நிறைய மக்கள் கூடுவாங்க. நம்ம இப்போ சேவிக்க பைரவர் சன்னிதானத்துக்குள்ளே வந்துட்டோம்.
அஷ்டமி.
என்ன வரக்கூடிய நவம்பர் 23
ஆமாம், 23 சனிக்கிழமை. ஆமாம், 4:30 மணிக்கு.
கார்த்திகை மாதம் தேய்பிறை மகாஷ்டமி தான் பைரவர் பிறந்த நாள் இல்லையே?
ஆ, ஆமாம் ஆமாம், அவதரித்த நாள் மாதிரி, நாள் மாதிரி.
அவதரித்த நாள் மாதிரி. ஓ, அதான் பெரிய போர்டெல்லாம் போட்டிருக்கேன்.
ஆனால் அன்றைக்கி பிறந்த நாள்.
ஓ சரி.
ஆ, அதான்.
காலாத்தி கால கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு எல்லாம் விற்கிறாங்க திருஷ்டி தோஷத்துக்கு. பூசணிக்காய் விளக்கு ஏற்றுறாங்க, மிளகு விளக்கு எல்லாமே ஏற்றலாம். ரொம்ப பவர்ஃபுல் பூசணிக்காய் விளக்குலாம். இந்த திருஷ்டி தோஷம், இந்த விரோதி தொந்தரவு.
ஓ, பூசணிக்காய் விளக்கு எப்படி ஏற்றுவாங்க?
பூசணிக்காய் கட் பண்ணிட்டு குங்குமம் தடவி
அதை அப்படிங்க ஏற்றலாம்.
ஆமாம்.
அப்படி ஏற்றுறோம்.
ஓ,
மிளகு வைக்கணும்னா அகல விளக்கு 9 மிளகு போட்டு இல்லாட்டி சிவப்பு துணியில் கட்டிட்டு அதை ஏற்றி வைக்கிறீங்க.
எள்ளு விளக்கு மாதிரி அந்த அகல்
எள்ளு விளக்கு
ம்.
விளக்குல 9 மிளக போட்டு நம்ம தீபம் ஏற்றணும்.
ம்.
அது பயம், நம்மளுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி
ம். ஆமாம். இந்த இங்கேயே கடை எங்கள் வாசல்லே இருக்கும் வந்து.
இருக்கு. வாசலே விற்கிறாங்க.
வாசல்லே
மாசம்
பைரவர் சித்திரை 7
7, 8, 9.
7, 8, 9 எத்தனை நிமிஷம் படுங்கிறீங்க?
மினிமம் 10 minutes இல்லாட்டி 5 minutes
10 minutes. கீழ இருந்து மேல் நோக்கி,
ஆமாம், கீழேருந்து போகும்.
கீழேருந்து மேலே.
கீழ இருந்து மேல் நோக்கி சூரிய ஒளி வந்து படும்.
ஆ, ஆமாம்.
ஓ, வருஷம் வருஷம் இந்த நிகழ்வு நடக்கும்.
வருஷம் வருஷம்.
ம்.
ஓகே.
நீங்கள் வாங்க வாங்க, முடிஞ்சால் வாங்க.
அறிந்து தவறிழைப்போரை தண்டிக்கும் பைரவர், அறியாமல் அநீதி இழைப்போரின் பாவம் போக்கும் பைரவர், திசையெட்டும் காக்கும் பைரவர் அப்படின்னு அங்கே எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான எல்லா சுவாமியுடைய தரிசனமும் கிடைச்சிது. வருடந்தோறும் சித்திரை மாதம் 7, 8, 9 தேதிகளில் சூரிய ஒளி மூலவர் மேலே படுற மாதிரி இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய தோஷங்கள் அத்தனையும் போக்கி நம்மளுடைய பரிபூர்ண நிம்மதி தரக்கூடிய ஆலயம் இது. Thank you friends.